காவேரி வீட்டில் இருக்கிற நேரத்தில் பார்த்துட்டு விஜய் வந்துட்டு கதவு தட்டுறாங்க. உள்ளே போனதும் எல்லாரும் இருந்தது பார்த்துட்டு விஜய் வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஐயோ, நம்ம யாரும் இல்லைன்னு நினச்சோம், ஆனால் எல்லாருமே இருக்கிறாங்களே, சரி நம்ம அத்தை கிட்ட பேசுவோம். அத்தை நாளைக்கு நல்ல நாள், நான் வந்து பால் காய்ச்ச போகிறேன், நான் தீப்பெட்டி மட்டும் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், எனக்கு தீப்பெட்டி மட்டும் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதும் சாரதா வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. விஜய் வந்து காவேரி இல்லாததை பார்த்துட்டு, ஆமாங்க அத்தை, காவேரி எங்கே போனா ஆளவே காணோம் அப்படின்னு சொன்னதும், ஆ அவளா, அவ வேலை செஞ்சுட்டு இருக்கா, இப்ப என்ன அதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு விஜய் வந்துட்டு உள்ள நேரா பெட்ரூம் போயிட்டு, என்ன காவேரி என்ன பண்ணிட்டு இருக்க? காவேரி வந்து விஜயை பார்த்துட்டு, இப்ப எதுக்கு நீங்க நேரா உள்ள வந்தீங்கன்னு எனக்கு தெரியல, அம்மா ஏதாவது நினைப்பாங்கல்ல, அம்மா வந்து கண்டிப்பா என்னை திட்ட தான் போறாங்க, ஏற்கனவே என்னை நல்லாவே பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதும், ஆமா காவேரி நீ ஏதோ எழுதிட்டு இருக்க மாதிரி இருக்கு, நான் தானே அப்பளம் பிசினஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் எழுதிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் விஜய் இருந்துகிட்டு, அப்படியா காவேரி, அப்ப என்னையும் நீ வேலைக்கு எடுத்துக்கிறியா, நான் உன்கிட்ட வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஐயோ உங்களுக்கு இப்போ என்னதான் வேணுங்கிறது தெரியல, ப்ளீஸ் தயவு செய்து வெளியில போறீங்களா அப்படின்னு சொன்னதும் விஜயும் அங்கிருந்து வெளியில வந்துடுறாங்க. எல்லாருமே அப்பளம் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையானது எல்லாமே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல விஜய் வந்து ஒட்டு நின்று காவேரியை பார்த்துட்டு அங்கிருந்து ஒரு பூவை எடுத்து தூக்கி போடுறாங்க. காவேரி இதை பார்த்துட்டு, ஓ நீதானா, இரு இரு உன்னை நான் வச்சுக்கிறேன். சாரதா வந்துட்டு ஏதோ அங்கிருந்து விழுகிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னதும் காவேரிக்கு வந்து ரொம்பவே பயம் வந்துடுது. விஜய் வந்து இதனால என்ன பண்ண போறாங்கங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.